Hey all, welcome to Riya Talks. தொடர்ச்சியாக சிவனை பற்றின கதைகளை வந்து கேட்டுக்கிட்டே வரோம் இல்லையா? இனிமேல் நான் இதுக்காக தனி தொகுப்பாகவே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர வீடியோஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி வரா மாதிரி சிவனுடைய திருவிளையாடல் புராணம், அவரோட பக்தர்களுடைய கதைகள், அவர் அருளிய விதம்னு சொல்லிட்டு சிவனை பற்றி மட்டும் ஒரு கம்ப்ளீட்டாக வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போட போகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய கோயில்கள், முக்கியமான திருத்தலங்கள் பற்றின விஷயங்களையும் வந்து போட போகிறேன். இதில் உங்களுக்கு எந்த கோயிலை பற்றின தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், எந்த புராணத்தை பற்றி, எந்த கதைகளை பற்றி அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதெல்லாம் வீடியோஸாக எடுத்து போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா? ஸோ இதனால் இது ஒரு சின்ன கதையாகவே இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். எந்த மாதிரி கதைங்கிறத இனிமேல் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எல்லாருமே சீக்கிரம் வந்து சிவன் பக்தராக வந்து ஆயிட முடியாது இல்லையா? எல்லாருக்குமே ஏதோ ஒரு நொடி பொழுது, ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாதிப்போ, ஒரு சந்தோஷமோ, நீங்கள் விரும்பினதை கொடுத்த ஒரு ஹாப்பினஸோ, இல்லை உங்களோட கஷ்டத்தில் கை கொடுத்த ஒரு நிலை, ஏதோ ஒரு நிலையில தான் உங்களுக்கு ஒரு பர்டிகுலரான கடவுளை பிடிச்சி அவரை வந்து நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி சிவனை எந்த விஷயத்துலேருந்து, எதனால நான் இவரை கும்பிட ஆரம்பித்தேன், எப்போத்துலேருந்து, எந்த வயசுலேருந்து நான் இவரை வந்து பிலீவராக, என்னோடய லைஃப்பில் எல்லாமே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் தான். நேற்று நான் என்னோடய வேலை நிமித்தமாக ஒரு பர்சன் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்து அந்த பையன் வந்து சொன்னான், என்னோட ஒரு கொலீக்னு வைங்களேன், அவங்க வந்து ஒரு வேறு லாங்குவேஜுக்கு உள்ள ஒரு பையன்தான் அவங்க. ஒரு ட்ரைனிங் கொடுக்குற விஷயமா பேசிகிட்டு இருக்கும்போது எதர்ச்சியாக இந்த நம்ம கதைகள் வந்து வேறு வேறு டாபிக் போயிட்டே இருக்கும்போது இந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரும்போது சிவனை பற்றி அவ்வளோ ஒரு அழகான விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். எந்த வயசுலேருந்து சிவனை வந்து நம்ம கும்பிட ஆரம்பித்தேன், எதுக்காக கும்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எனக்கு கிடைக்கிற வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா அவரை பிலீவ் பண்ணுற ஆளாகவே என்னை சுற்றி வர மொத்த பேருமே அந்த மாதிரி தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. சிவனை வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து கும்பிடுறோம், அவரை வந்து நம்ம எல்லாமாமே வந்து நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம பிக் பண்ணுறதில்ல, அவர் வந்து நம்மளை வந்து பிக் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொன்னார். நிறைய பேர் இதை சொல்ல நான் கேட்டிருக்கேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, என் மனசுலேயும் இருக்கிறது, நிறைய பேரோட மனசுலேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சிவனையே எல்லாமே கும்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறவங்க வந்து நினைக்கிற விஷயம், எல்லாத்துக்கும் மேலே அம்மா அப்பா ஒய்ஃபு குழந்தைங்கன்னு எல்லாத்துக்கும் மேலே எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பக்குவத்தில் தான் நிறைய பேர் இருந்து நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அந்த பையனும் வந்து என்கிட்ட வந்து அவருமே இப்படி தான் சொன்னார் என்கிட்ட, எனக்கு வந்து எல்லாத்த விட மேலானவர் அவர் தான், அவர் தான் எனக்கு இந்த லைஃப்பை கொடுத்துருக்கிறது அப்படின்னு அவ்வளோ ஒரு இத்தனைக்கும் நாங்கள் வந்து அன்றைக்கி தான் அறிமுகமாகறோம், அப்போ தான் பேசுகிறோம். அந்த அந்த நிமிஷம் பேசுகிற ஒரு கான்வர்சேஷன் 2 ஹவர்ஸ் நீளத்துக்கு வந்து போகுது. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.25 மணி நேரம் வந்து நாங்கள் இந்த சிவனை பற்றி தான் வந்து பேசினோம். எந்த வயசுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க, எப்போதுலேருந்து அவரை வந்து வணங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ஒரு அப்பா ஐடியா வந்துச்சு. ஸோ எல்லாரையுமே கேட்போம், நம்ம எப்போத்துலேருந்து பிலீவ் பண்ண ஆரம்பித்தோம், எப்போ வந்து அவர் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து இப்படி ஒரு கான்செப்டில் நம்ம வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோவை வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 22வது வயதில் வந்து ஒரு வேலை நிமித்தமாக ஒரு இன்டர்வியூ விஷயமா வந்து பார்த்திங்கன்னா மயிலாப்பூர் வரைக்கும் நான் போயிட்டுருந்தேன். அங்கே வந்து கபாலீஸ்வரர் கோயில் வந்து நான் வந்து முதல்லருந்து சின்ன வயசுலேருந்து பெருமாளை தான் ரொம்ப பிடிக்கும். அலங்கார பிரியர், ரொம்ப அழகாக இருப்பார் இல்லையா, அதனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். என் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து சிவன் தான் கும்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் என் அம்மா கூட வந்து சொல்லுவாங்க, ஓகே எதுவுமே வேணாங்கிறவங்க தான் இவரை தேடி வரணும், நீ நல்லா இருக்கணும், ஸோ நீ அவரை கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே ஒரு கான்வர்சேஷன் வந்தால் நான் இந்த பக்கம் நீங்கள் இந்த பக்கம் அப்படின்னு பேசுகிறதும் உண்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கபாலீஸ்வரர் கோயில் போகும்போது ஒரு ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையில தான் போகிறேன், எனக்கு அந்த வேலை வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நான் போகும்போது நான் வேண்டிக்கிறேன், இங்கே வரேன், உன்னை நான் பார்க்குறேன், இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நான் வந்து வேண்டிக்கிறேன். அந்த வேலையும் எனக்கு கிடைக்கிது. அவரை பார்க்குற தினம் தினம் அவரை பார்க்குற அந்த சூழ்நிலையிலே எனக்கு அந்த வேலை அமையுது. நான் ஒரு ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு போகிறேன், 9 மணிக்கு வந்து நான் லாகின் பண்ணணுன்னா 8:55 வரைக்கும், ஒரு 8:50க்கு ட்ரெயினை விட்டு இறங்குவேன். 8:50லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் வாக்கபிளாக கபாலீஸ்வரர் கோயில் வந்துடுவேன். வந்துட்டு 8:55லேருந்து 8:58 வரைக்கும் அங்கே இருந்து அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போய் லாகின் பண்ணுவேன். அந்த மாதிரி அது ஒரு ரிப்பீட்டட் பழக்கமாக கால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவரை போய் பார்த்துட்டு தான் போவோம். அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. மயிலாப்பூர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான இடம் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா. எந்த நேரமும் திருவிழா, திடீர்னு எந்த சாமி எங்கேருந்து வராங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பக்திக்கு பரவசமான இடம்னாலே அது மயிலாப்பூர், சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அப்படி கொஞ்சமாக ஸ்லோவாக வந்து ஸ்டார்ட் ஆகி அப்புறம் லைஃப்பில் வந்து எல்லா விஷயமும் அவரை கேட்டு முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பிலீவ் வந்து 22nd ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவர் தான் எதுவாக இருந்தாலும் ஓகே அவர் கையில் அப்போ ஒப்படைச்சிடணும், நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வந்துடும். நான் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லதுக்காக தான் நடக்குது அப்படின்னு ஒரு இதுவே வந்து அங்கேருந்து தான் வந்தது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எப்போ வந்து இப்படி ஒரு விஷயம் ஆரம்பிச்சது, நீங்கள் எப்போ அவரை வழிபட ஆரம்பிச்சிங்கிறது மட்டும் சொல்லுங்கள். சரி, ஓகே, இன்றைக்கான ஸ்டோரிக்கு போகலாம் இல்லையா? சிவபக்தன் ஒருத்தர் மாதந்தோறும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு விரதமிருந்து சிதம்பர நடராஜரை தரிசிக்கிறாரு. அவருடைய ஆயுட்காலம் முடியுது. சிவகணங்கள் அவனை சிவலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மண்ணில் வாழற காலம் வரைக்கும் பக்தனை விட்டு விலகாமல் தான் உடன் இருந்ததை தெய்வீக சக்தியால் எடுத்து காட்டுறாரு சிவன். கடந்து வந்த பாதை எங்கும் அவனுக்கு பின்னால் ரெண்டு பாதங்களோட தடம் இருப்பதை சுட்டி காட்டிய சிவன், பக்தனே, எப்போதுமே உன் பின்னால் நான் தொடர்ந்து வந்ததை பாரு. உன்னிப்பாக பார்த்த அவனுக்கு மகிழ்ச்சியை விட கவலை வந்து மேலாகுது. ஏன் கவலைப்படுற அப்படின்னு சிவன் கேட்குறாரு. சுவாமி, தாங்கள் சொல்வது உண்மை என்றாலும் சில இடங்களில் எனக்கு பின்னால் உங்களின் காலடி சுவடு தெரியவில்லையே. அந்த காலம் நான் வாழ்வில் மிகவும் துன்பப்பட்ட நேரமாக இருந்ததை என்னால் உணர முடியுது. மகிழ்ச்சியில் உடனிருக்கும் நீங்கள் என் துன்பத்தில் காணாமல் போனது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. இதற்காகவா நான் உன்னை இமை பொழுதும் கூட மறக்காம தினமும் பக்தியோடு சிவபுராணம் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டு பலமாக சிரிக்கிறாரு சிவன். அட பைத்தியக்காரா, எப்போதும் நான் உன்னை தனியாக விட்டதே கிடையாது. முன்வினை பயனால் நீ சில கஷ்டங்களை கண்டிப்பாக வந்து பார்த்த, நான் இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் அந்த காலத்தில் கூட உன்னை கீழே விடாமல் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு போனதே நான் தான். துன்ப காலத்தில் தெரியறது உன்னோட காலடி இல்லை, உன்னை தோளில் சுமந்துட்டு போன என்னோட காலடி தடங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட பக்தனுக்கோ பரவசம் ஆயிருது. நமச்சி வாழ வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.